மாறி பொழிந்தார்கள். இதெல்லாம் இந்த ஆலிம்கள் தான். எப்படிப்பட்ட ஆலிம்கள் குண இயல்புகளை கொண்டவர்களாக இந்த பத்திரிகையில் இந்த முடிவெடுத்த முல்லாக்களை பற்றி நாம் தெரிந்து கொள்கின்றோமோ அதே மாதிரியான குண இயல்புகளை கொண்ட அந்த முல்லாக்கள் தான் அன்றைய காலத்து அந்த பெரும் பெரும் இமாம்களை இந்த அளவுக்கு தொல்லைக்கு உட்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை நாம் வரலாற்றில் பார்க்க முடிகின்றது. அடுத்து இந்த அளவுக்கு இவர்கள் மற்றவர்களை காஃபிர் என்று சொல்கின்றார்களே, அதிலும் Ahmadiyya ஜமாத்தை காஃபிர் என்று சொல்வதில் இந்த அளவுக்கு ஆர்வம் காட்டியிருக்கிறார்களே, இவர்கள் ஒருவருக்கொருவர் எந்த அளவுக்கு ஒருவரை முஸ்லிம் என்று நம்பி இருக்கிறார்களா என்பதை பற்றியும் அலசி ஆற கடமைப்பட்டிருக்கிறோம். அப்ப குறைந்தபட்சம் இத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து சொல்கிறார்கள் என்றால் உங்களில் இன்னொருவரை நீங்கள் குறைந்தபட்சம் ஒரு முஸ்லிம் நம்ப வேண்டும். அப்படி நம்பினாலாவது எல்லோரும் சேர்ந்த ஒரு ஒட்டுமொத்தமான ஒரு முஸ்லிம் சமுதாயம் இந்த qadiani ஜமாத்தை இவர்கள் காஃபிர் என்று சொல்லிவிட்டார்கள் என்று சொல்வதற்கு கொஞ்சமாவது இடம் இருக்க முடியும். ஆனால் நாம் பார்க்கின்ற போது ஒவ்வொரு பிரிவினரும் இன்னொரு பிரிவினரை காஃபிர் என்று ஃபத்வா கொடுத்திருக்கிறார்கள். நான் உதாரணத்திற்கு ஒரு சில விஷயத்தை மட்டும் கூறுகின்றேன். அஹ்லே Hadhis, இந்த அஹ்லே Hadhis இந்த கூட்டத்தில் அடங்குவார்கள். அதாவது காதியானிகள் காஃபிர்கள் என்று ஃபத்வா கொடுத்த அந்த கூட்டத்தில் அந்த அஹ்லே ஹதீஸும் அடங்கி இருக்கிறார்கள், அந்த பத்திரிகையில் வந்திருக்கிறது. சரி, இந்த அஹ்லே ஹதீஸை பற்றி இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று தேவபந்தி உலமாக்கள் என்ன ஃபத்வா கொடுத்திருக்கிறார்கள் என்று பார்ப்போம். பார்க்க வேண்டும் அல்லவா? 70 தேவபந்தி ஆலிம்கள் இணைந்து அவர்கள் இந்த அஹ்லே ஹதீஸை பற்றி கூறியிருக்கிறார்கள், இவர்கள் காஃபிர்கள். அஹ்லே Hadhis என்ற இந்த பிரிவினர் காஃபிர்கள் என்று 70 தேவபந்தி ஆலிம்கள் இணைந்து ஃபத்வா கொடுத்திருக்கிறார்கள். பிறகு அவர்களை மஸ்ஜிதுக்குள் வரவிடக்கூடாது, ஷரியத்தின்படி அவர்களுக்கு தடை செய்யப்பட வேண்டும், ஏனென்றால் இவர்கள் வருவது தீனுக்கு ஃபித்னாவை உண்டு பண்ணக்கூடியதாக இருக்கிறது என்று தேவபந்தி ஆலிம்கள் இணைந்து அஹ்லி ஹதீஸை குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆக இந்த அஹ்லி ஹதீஸும் அப்போ காஃபிர் என்ற அந்த நிலைக்கு வந்து விடுகின்றார். அடுத்து பாருங்க, ஜமாத்தே இஸ்லாமி. ஜமாத்தே இஸ்லாமியும் நமக்கு எதிராக குஃபர் ஃபத்வா கொடுத்த அந்த லிஸ்ட்ல அந்த பத்திரிகையில பேர் வந்திருக்குது. சரி, இந்த ஜமாத்தே இஸ்லாமியை பத்தி மற்றவர்கள் குறைந்தபட்சம் இவர் முஸ்லிம்கள் ஒத்துக்கொண்டிருக்கணும் இல்லையா? அப்படி பாக்குற போது என்ன செய்திருக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா, தேவபந்தி ஆலிம்கள் சார்பாக இந்த ஜமாத்தே இஸ்லாமியை பற்றி கொடுத்த ஃபத்வா என்ன தெரியுமா சகோதரர்களே? பாருங்கள், இந்த ஜமாத்து உண்மையிலேயே மிகவும் முஸ்லிம்களுக்கு நஷ்டத்தை உண்டு பண்ணக்கூடிய ஜமாத்தாக இருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்றால் காதியானிகளை விட மிக கொடியவர்கள் என்ற அளவுக்கு ஃபத்வா கொடுத்திருக்கிறார்கள். யாருக்கு எதிராக? ஜமாத்தே இஸ்லாமி அந்த கூட்டத்திற்கு எதிராக. அப்ப கொடுத்தது தேவபந்து யாரை பற்றி? அந்த ஜமாத்தே இஸ்லாமியை பற்றி எங்களை விட மிகவும் கொடூரமானவர்கள் என்று ஃபத்வா கொடுத்து வைத்திருக்கிறார்கள். அப்ப காதியானியை விட கொடூரமானவர் என்று உங்களாலேயே ஃபத்வா கொடுக்கப்பட்ட ஒரு நபர் இன்று இணைந்து கொண்டு எல்லோரும் சேர்ந்து இந்த Ahmadiyya Muslim ஜமாத்தை காஃபிர் என்று ஃபத்வா கொடுக்கிறார்கள். எந்த அளவுக்கு இவர்கள் இருக்கிறார்கள் என்று பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த பரவி ஆலிம்கள் இருக்கின்றார்களே, அவருடைய ஃபத்வாவை பாருங்கள். தேவபந்தியை பற்றி இந்த தேவபந்தி அந்த பிரிவை பற்றி பரேல்வி ஆலிம்கள் இணைந்து கொடுத்த ஃபத்வா என்ன தெரியுமா? இவர்கள் உறுதியாக காஃபிர்கள், முர்த்ததுகள். யாரு? தேவபந்திகள். தேவபந்திகள் நிச்சயமாக காஃபிர்கள், முர்த்ததுகள். எந்த அளவுக்கு அவர்கள் முர்த்தது என்றால், அவர் முர்த்தத் அல்லது காஃபிர் என்பதில் யார் சந்தேகம் கொள்வாரோ அவரும் காஃபிர் ஆகி விடுவார். இந்த அளவுக்கு தேவபந்தியை பற்றி பரேல்விகள் ஃபத்வா கொடுத்திருக்கிறார்கள். இந்த அடிப்படையில தேவபந்திகளும் பக்கா காஃபிர்கள் என்று ஒரு முடிவுக்கு வர முடிகின்றது. இந்த மாதிரி ஒருவருக்கொருவரை இந்த அளவுக்கு ஃபத்வாவை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இவர்கள் எல்லாருமே முர்த்ததானவர்கள் என்றுதான் இவர்கள் பல்வேறு இவ்வாறு பல ஃபத்வாக்கள் இருக்கின்றன. அப்ப பார்க்க போனால் நாம் இங்கு எடுத்து வைத்தது உதாரணத்திற்கு எப்படிப்பட்ட பிரிவினர்கள் இணைந்து இந்த Ahmadiyya Muslim ஜமாத்தை காஃபிர் என்று ஃபத்வா நாங்கள் கொடுத்து விட்டோம், இந்த வகையில் நாங்கள் ஒருமித்த கருத்துக்கு வந்துவிட்டோம் என்று பெருமையடித்து அந்த பத்திரிகையில் வெளியிட்டிருக்கின்றார்களோ அந்த பிரிவுகளில் ஒரு சில பிரிவை பற்றி மட்டும்தான் நான் இங்கு எடுத்து கூறியிருக்கிறேன். அவர்கள் ஒருவரை ஒருவர் எந்த அளவுக்கு குஃபுர் ஃபத்வா கொடுத்திருக்கிறார்கள். ஒருவருடைய குஃபுர் ஃபத்வாவில் ஒருவர் சந்தேகம் கொள்வார் என்றால் அவரும் காஃபிராகி விடுவார் என்ற அளவுக்கு மிகவும் கீழ்த்தரமான முறையில் ஒருவர் இன்னொருவர் மீது குஃபுர் ஃபத்வாவை கொடுத்து வழங்கி இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட கீழ்த்தரமான ஃபத்வாவை இவர்கள் ஒருவருக்கொருவர் கொடுத்து கொண்டுதான் நாங்கள் எல்லோரும் இணைந்து இப்போது இந்த காதியானிகளை நாங்கள் காஃபிர்கள் என்று ஃபத்வா கொடுத்து விட்டோம் என்று கூறுகிறார்கள் என்றால், உண்மையிலேயே இந்த குஃபுர் ஃபத்வா குப்பை கூடையில் போடுவதற்கு தகுதி பெற்றதுதான் என்று நாங்கள் இதற்கு முன்பும் சொல்லி வந்து கொண்டிருக்கிறோமே, அது 100க்கு 100 உண்மை என்பதைத்தான் மீண்டும் மீண்டும் நிரூபிக்கின்றது. எனவே இதனை நாம் கற்பனையாக கூறவில்லை. எனவே முஸ்லிம் பெருமக்களிடம் நாங்கள் கூறுவது என்னவென்றால், எந்த ஒரு கருத்தை நாங்கள் எடுத்து வைத்தாலும் நாங்கள் சுயமாக சொல்வதில்லை. ஒரு தேவபந்தி காஃபிர் என்று நாங்கள் இப்போது எடுத்து வைத்திருக்கிறோம் என்றால், அந்த தேவபந்தியை காஃபிர் என்று எந்த பரேல்வி ஜமாத்து கூறியதோ அந்த பரேல்வி ஜமாத்தினுடைய அந்த கொள்கையைத்தான் நாங்கள் எடுத்து வைத்திருக்கிறோம். அதே போன்று ஒரு பரேல்வி காஃபிர் என்று சொல்லியிருக்கிறார்கள் என்றால் அந்த தேவபந்தி அந்த 70 ஆலிம்கள் சேர்ந்து இணைந்து சொன்னார்களே அந்த ஃபத்வாவை தான் நாங்கள் எடுத்து வைத்திருக்கின்றோம். ஆக ஒரு குஃபுர் ஃபத்வாவுக்கான ஒரு சான்றை நாங்கள் எடுத்து தருகிறோம் என்றால் அதற்கு கூட அந்த ஆலிம்கள் எந்த நூலில் எழுதி வைத்திருக்கிறார்களோ அதனை சான்றாக கொண்டுதான் நாங்கள் உங்களுக்கு முன்னால் எடுத்து வைத்திருக்கின்றோமே தவிர இவர்கள் ஒருவருக்கு அவ்வாறு சொல்கிறார்கள் என்று ஒரு மொட்டையாக நாங்கள் சொல்லவில்லை என்பதை கூட நாங்கள் மிக தெளிவாக உங்களுக்கு முன்னால் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆக இந்த அடிப்படையில இவர்களுக்குள்ளேயே இந்த அளவுக்கு உள்சண்டை இருக்கும் போது இவர்களெல்லாம் இணைந்து நமக்கு குஃபுர் ஃபத்வா கொடுப்பதற்கு இவர்களுக்கு என்ன அருகதை இருக்கிறது என்பதை பொதுமக்கள், திருக்குர்ஆன் மீது பற்றுக் கொண்டவர்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது பற்றுக் கொண்டவர்கள் அவர்கள் சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் இந்த தகுதியை, இந்த அதிகாரத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமக்காகவே கொண்டிருக்கவில்லை என்பதை தான் Hadhis இலிருந்து நாம் தெரிந்து கொள்கின்றோம். மேலும் இந்த அதிகாரத்தை ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவருக்கும் வழங்கவில்லை என்பதை நாம் Hadhis இலிருந்து தெரிந்து கொள்கின்றோம். எனவே அல்லாஹ் வழங்காத, ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழங்காத ஒரு அதிகாரத்தை இந்த மக்கள் தனக்காக எடுத்துக் கொள்கிறார்கள் என்றால் எந்த அளவுக்கு இவர்கள் மார்க்கத்தை புறக்கணிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், அல்லாஹ்வையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் புறக்கணிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக முஸ்லிம் சகோதரிடம் நாங்கள் இதனை மிக மென்மையான முறையில், பணிவான முறையில் கேட்டுக்கொள்கின்றோம்.
அழகான முறையில எடுத்து நீங்க சொன்னீங்க. இவர்கள் ஒருவருக்கொருவர் காஃபிர் ஃபத்வா கொடுத்திருக்கிறாங்க, அதுக்குரிய சான்றுகள் நம்மள்ட்ட இருக்குது. இன்று அஹ்லே Hadhis பிரிவினர், ஜமாத்தே இஸ்லாமி, மற்ற அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னாலும் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து Ahmadiyya Muslim ஜமாத்தினரை காஃபிர் என்று நாங்கள் ஃபத்வா கொடுத்திருக்கிறோம் என்று இவர்கள் சொன்னாலும், இவர்களுக்குள்ளேயே இதற்கு முன்னால் ஒருவருக்கொருவர் காஃபிர் ஃபத்வா கொடுத்திருக்கிறார்கள். இவர்கள் ஒருவருக்கொருவர் காஃபிர் ஃபத்வா கொடுத்து தங்களை தாங்களே காஃபிராக்கி இருக்கிறார்கள். எனவே இன்று காஃபிர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து உண்மை முஸ்லீம்களாகிய அகமதிகளை நோக்கி காஃபிர் என்ற ஃபத்வாவை கொடுக்கிறாங்க. எனவே இதுக்கு எந்த மதிப்பும் கிடையாது, எந்த அதிகாரமும் கிடையாது, Sunnath திலும் கிடையாது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையிலும் கிடையாது, திருக்குர்ஆனிலும் இல்லாத ஒரு செயலை இவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதை இங்க மக்கள் நடுநிலையோடு இருந்து சிந்திக்க வேண்டும். இப்போது நம்ம பார்க்க வேண்டியது, இமாம் மஹதியினுடைய காலத்துல இது போன்ற ஃபத்வாக்கள் கொடுக்கப்படும், காஃபிர் ஃபத்வாக்கள் கொடுக்கப்படும் என்று இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்களா? ஹஸரத் இமாம் மஹதி தோன்றுகின்ற பொழுது மக்கள் வந்து காஃபிர் ஃபத்வாக்கள் கொடுப்பார்கள் என்று இஸ்லாமிய அறிஞர்கள் கூறியிருக்கிறார்களா என்பதையும் நம்ம சொல்லணும். ஏனென்றால் Ahmadiyya Muslim Jamaath இறுதி காலத்தில் தோன்ற வேண்டிய அந்த இமாம் மஹதி மசி தோன்றிவிட்டார் என்று வாதம் செய்கிறது. அந்த இமாம் மஹதியை ஏற்றுக்கொண்டதின் காரணமாக இவர்கள் நம்மளை நோக்கி காஃபிர் ஃபத்வா கொடுக்கிறார்கள். ஹஸரத் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி காலத்தில் இமாம் மஹதி மசி தோன்றுவார்கள் என்று கூறியிருக்கிறார்கள். அவரிடத்திலே நீங்கள் பையத் செய்ய வேண்டும், பனிமலைகளில் தவழ்ந்து சென்றாவது அவரிடத்தில் பையத் செய்ய வேண்டும் என்று ஹஸரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கட்டளையை Ahmadiyya Muslim ஜமாத்தினர் ஏற்று பையத் செய்திருக்கிறார்கள். அதன் காரணமாக இன்று காஃபிர் ஃபத்வா கொடுக்கிறார்கள். எனவே இமாம் மஹதியினுடைய காலத்தில் இப்படிப்பட்ட காஃபிர் ஃபத்வாக்கள் வரும் என்று இஸ்லாமிய அறிஞர்கள் கூறியிருக்கிறார்களா?
இமாம் மஹதி தோன்றிவிடும் போது அவர்களுக்கு எதிராக ஃபத்வா கொடுக்கக்கூடிய மக்கள் யாரு என்பது முஹித்தீன் இப்னு அரபி அவர்கள் ஃபுதுஹாத் மக்கியா என்ற நூலில் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இதா லஹரா ஹாதல் இமாமு லைஸ லஹு அதுவு முபீனுன் இல்லல் ஃபுகஹாவுல் ஹாஸா. இந்த இமாம் வெளிப்படும் போது, அதாவது மஹதி இமாம் வெளிப்படும் போது அவர்களுக்கு மிகப்பெரிய எதிரிகள் அன்றைய காலத்தில் உள்ள அறிஞர்கள், ஃபுகஹாக்கள், ஆலிமிங்கள் தான் இருப்பார்கள் என்று கூறினார்கள். அப்ப மஹதி இமாம் தோன்றும் போது அவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய மக்கள் மிகப்பெரிய எதிரிகள், அந்த ஃபத்வா கொடுக்கக்கூடிய மக்கள் அன்னைக்கு இருக்கக்கூடிய உலமாக்கள் தான் இருப்பார்கள் என்று அவர் கூறும்போது மௌலானா மௌதூதி சாஹிப் கூறினார்கள், மஹதி இமாம் வரும்போது அவருடைய எதிரி ஆலிமீங்கள் தான் இருப்பார்கள் என்று நான் அஞ்சுகிறேன். இஹ்யா தஜ்தீதுத்தீன் என்ற நூலில் இது குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்னொரு கோணத்தில் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வாறு தான் கூறியிருக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், என்னுடைய உம்மத்து 73 பிரிவினர்களாக பிரிந்து விடுவார்கள். குல்லுஹும் ஃபின்னார் இல்லா வாஹிதா, அனைவரும் நரகத்தில் செல்வார்கள் ஒன்றை தவிர. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த ஹதீஸின் அடிப்படை, துர்முதியில் வரக்கூடிய கிதாபுல் ஈமானில் வரக்கூடிய இந்த ஹதீஸின் அடிப்படை 73 பிரிவினர்களாக பிரியக்கூடிய முஸ்லிம்களில் ஒரு பிரிவினர் மட்டும்தான் சொர்க்கத்துக்குரியவர்கள், பாக்கி 72 நரகத்துக்கு செல்லக்கூடியவர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இங்கே இருக்கிற முஸ்லிம் பிரிவினர்கள் அனைவரும் சேர்ந்து காதியானிகளுக்கு எதிராக ஒரு ஃபத்வா கொடுத்திருக்கின்றார்கள் என்று நினைக்கின்றார்கள். ஆனா உண்மையில் அவர்கள் அவருக்கு எதிராக தான் ஃபத்வா கொடுத்திருக்கிறார்கள். காரணம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 72ம் ஒரு பக்கம் இருக்கும், ஒன்று மட்டும் இன்னொரு பக்கம் இருக்கும் என்று கூறினார்கள். அது 72 நரகத்தில் செல்லக்கூடியவர்கள், ஒன்று சொர்க்கத்தில் செல்லக்கூடியவர்கள். இவர் என்ன சொல்றாரு? ரசூலுல்லாஹ்வுடைய அந்த சுப்ரீம் கோர்ட்டினுடைய தீர்மானத்துக்கு எதிராக இவர் சொல்றாரு, நாங்கள் 72 சேர்ந்து சொர்க்கத்தில் போவோம், ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாலும் அது அப்படியே இருக்கட்டும், இவர் மட்டும்தான் நரகத்தில் செல்வோம் என்று இவர் சொல்றாரு. ஆனா உண்மையில் அவருக்கு எதிராக உள்ள ஒரு ஃபத்வா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸின் அடிப்படை இவர் கொடுத்திருக்கிறார் என்பது கூடி நாம் இந்த இடத்தில் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும்.
அன்பிற்குரியவர்களே, இந்த நிகழ்ச்சியில் யார் முஸ்லீம் யார் காஃபீர் என்பது தொடர்பாக விரிவான முறையில் நாம் விவாதித்திருக்கிறோம். திருக்குர்ஆனிலிருந்தும் ஹதீஸ்களிலிருந்தும் இங்கே உங்கள் முன்னால் சான்றுகளை எடுத்து வைத்திருக்கிறோம். சமீபத்தில் சரியத் பாதுகாப்பு பேரவை என்கின்ற அமைப்பு ஏற்பாடு செய்திருந்து சில முஸ்லிம் அமைப்புகள் அங்கே ஒன்று கூடி Ahmadiyya முஸ்லிம் ஜமாத்திற்கு எதிராக காஃபிர்கள் என்கின்ற ஒரு ஃபத்வாவை கொடுத்திருக்கிறார்கள். இந்த ஃபத்வா கொடுக்கக்கூடிய உரிமை அவர்களுக்கு இல்லை. இந்த மௌலைமார்களை, இந்த முல்லாக்களை மக்கள் நிச்சயமாக அடையாளம் கண்டு கொள்வார்கள். நாம் எடுத்து வைத்த ஆதாரங்கள் திருக்குர்ஆனிலிருந்தும் ஹதீஸ்களில் இருந்தும் மட்டுமே நாம் எடுத்து வைத்திருக்கிறோம். இதற்கு முந்தைய நம்முடைய நிகழ்ச்சிகளிலும் திருக்குர்ஆன் ஹதீஸ் அல்லாமல் வேறு எந்த ஆதாரங்களையும் எடுத்து வைக்கவில்லை. ஆனால் இன்றைய இந்த ஆலிம்கள் முல்லாக்கள் தேவையில்லாமல் Ahmadiyya முஸ்லிம் ஜமாத்திற்கு எதிராக காஃபிர் என்கின்ற ஒரு ஃபத்வாவை கொடுத்திருக்கிறார்கள். இவர்கள் ஃபத்வா கொடுப்பதனால் நாம் காஃபிராகிவிட மாட்டோம். ஒன்றை மட்டும் நான் கேட்கிறோம், முஸ்லிம் மக்களே, இவர்கள் யாரை முஸ்லீமாக்கி இருக்கிறார்கள்?
இவர்கள் ஒருவரை ஒருவர் காஃபிராக்கி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஃபத்வா கொடுப்பதில் ஒருங்கிணைந்தும் இருக்கிறார்கள். ஆனால் யாரையும் இவர்கள் முஸ்லிமாக்கவில்லை. எனவே அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்கள் நடுநிலையோடு இருந்து சிந்திக்க வேண்டும். இந்த உலமாக்களிடம் கேளுங்கள், உங்களுக்கு இந்த அதிகாரம் வழங்கியது யார்? இப்படி காஃபிர் ஃபத்வா கொடுக்கக்கூடிய அதிகாரம் வழங்கியது யார்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையில் இதற்கு ஏதாவது சான்று இருக்கிறதா? திருக்குர்ஆனில் இவ்வாறு ஃபத்வா வழங்கக்கூடிய தொடர்பாக கூறப்பட்டிருக்கிறதா என்பதை நீங்கள் கேளுங்கள். நடுநிலையோடு இருந்து சிந்தியுங்கள். சரியத் பாதுகாப்பு பேரவை எழுப்பிய 15 குற்றச்சாட்டுகளுக்கு Ahmadiyya Muslim ஜமாத்தினுடைய தோற்றுனர் ஹதரத் மிர்சா குலாம் அஹமத் qadiani அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எழுதிய நூல்களிலிருந்து அங்கேயும் இங்கேயும் வெட்டி மக்களை திசை திருப்புகின்ற பணியில் இந்த சரியத் பாதுகாப்பு பேரவை ஈடுபட்டிருந்தது. இந்த நூலின் வாயிலாக அவர்கள் எழுப்பிய அந்த 15 குற்றச்சாட்டுகளுக்கும் ஹதரத் மிர்சா குலாம் அஹமத் qadiani அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மூல நூலில் இருந்து நாம் பதிலளித்திருக்கிறோம். மறுக்க முடியாத இந்த ஆதாரங்களை பார்த்த பிறகு நாம் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக எடுத்து வைக்கின்ற அடுக்கடுக்கான ஆதாரங்களை மறுக்க முடியாத நிலையில் இப்படிப்பட்ட ஃபத்வாக்களை இவர்கள் கொடுக்க முற்பட்டிருக்கிறார்கள். இந்த நூல் இலவசமாக வழங்கப்படுகிறது. இந்த நூலை நீங்கள் தபால் மூலமாக எங்களிடமிருந்து பெறலாம். உங்களுடைய முழு முகவரியை எழுதி நீங்கள் அனுப்புவீர்களேயானால் இந்த புத்தகம் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். இந்த புத்தகத்தை படிக்கின்ற பொழுது எப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலையில் இந்த சரியத் பாதுகாப்பு பேரவை ஈடுபட்டிருக்கிறது என்பதை நடுநிலையோடு இருந்து சிந்திக்கின்ற முஸ்லிம் மக்கள் தெரிந்து கொள்வார்கள். உங்களுக்கு எழுகின்ற எந்த ஐயப்பாடுகள் இருந்தாலும் அவற்றை தொலைபேசி மூலமாகவோ கடிதங்கள் மூலமாகவோ எங்களுடைய இமெயில் முகவரி மூலமாகவோ நீங்கள் தாராளமாக கேட்கலாம். நீங்கள் எழுப்புகின்ற எல்லா கேள்விகளுக்கும் திருக்குர்ஆன் அடிப்படையிலும் Hadhis கள் அடிப்படையிலும் நாங்கள் விளக்கமளிக்க காத்திருக்கிறோம் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை நாம் நிறைவு செய்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.